ஆத்ம வணக்கம். புத்தகம் ஜீவகாருண்யம். ஆத்ம வைத்தியர் பிரம்மஸ்ரீ சுவாமி லோகதாஸ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு ஜாதிகளின் ஜாதிகளின் குணங்கள். பிராமண குணம். நான் பிராமணன். நான் எல்லாவற்றின் அகத்திலும் உள்ள ஒரு சக்தியாகின்றேன். எல்லா ஒளிகளிலும் பிரதானமான ஒளி நானே. எல்லாவற்றின் ஆத்மாவும் நானே. எல்லா ஜீவிகளிலும் என்னையே காண்கின்றேன். இதுவே பிராமண குணம். சத்திரிய குணம். நான் சத்திரியன், ஆகையால் நானே ராஜா. எனக்கு கீழ் அடங்கியதுதான் இந்த உலகம். இங்கு காணப்படும் எல்லோரும் எனக்கு கீழ் அடங்கியவர்கள். இவர்களை எல்லாம் ரட்சிப்பவன் நானே. எல்லோரும் எனக்கு பயந்து நடக்க வேண்டும். எனக்கு மரியாதை செலுத்த வேண்டும். என்னுடைய உத்தரவின்படி எல்லோரும் நடக்க வேண்டும். யாரேனும் விரோதமாக நடந்தால் அவர்களை நான் தண்டிப்பேன். இதுவே சத்திரிய குணம். வைசிய குணம். வைசியன் என்பது புத்தியை குறிக்கும். நான் நல்லவன், நல்லதையே செய்வேன். தீய செயல்களுக்கு துணிய மாட்டேன். நேர்மையற்ற செயல்களுக்கு நான் பொறுப்பாளி அல்ல. என்னுடைய செயல் எல்லோருக்கும் உபயோகப்பட வேண்டும். என்னை நானே திருத்திக் கொள்வேன். என்னுடைய தொடர்பு கொண்டவர்களை நான் நல்வழிப்படுத்துவேன். அதுவே என்னுடைய கடமையாகும். இதுவே வைசிய குணம். சூத்திர குணம். தனக்கு தெரியாத தெரியாததெல்லாம் தெரிந்ததாக நடிப்பது சூத்திர குணம். தனக்கு தெரியாததெல்லாம் தெரிந்ததாக நடிப்பது சூத்திர குணம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் எனக்காகத்தான் எனக்காகத்தான் யாருடைய தலையாவது எனக்காகத்தான் யாருடைய தலையிலாவது கை வைத்து மோசம் செய்து பணம் சம்பாதிக்க வேண்டும். பணத்தை விட முக்கியமானது வேறொன்றும் இல்லை. என்னுடைய செயலால் யார் வேதனைப்பட்டாலும் எனக்கு கவலை இல்லை. யாரை பற்றியும் நிந்திப்பதற்கும் சண்டையிடு இடுவதற்கும் நான் தயார். நான் செய்வதுதான் நியாயம் என்பதை நிலைநாட்ட எது வேண்டுமானாலும் செய்வேன். நான் யாருக்கும் இரக்கம் காட்ட மாட்டேன். இவ்வாறு அகம்பாவம் கொண்டு தீய எண்ணங்களோடு எல்லோருக்கும் துன்பம் தருவதுதான் சூத்திர குணம். இந்த நான்கு குணங்களை பற்றி வந்து சித்தவேதம் வந்து விளக்கியிருக்கு. அதில் வந்து சிவானந்த பரமஹம்சர் வந்து மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இதில் வந்து இந்த ஜாதிகளோட குணத்தை பற்றி சொல்லியிருப்பார். ஜாதிகள்ன்றது வந்து தொழில்களால், அதாவது இங்கே இப்போ இருக்கிற கட்டுப்பாட்டினால உருவாக்கப்பட்டதல்ல. அது வந்து ஒரு ஒரு ஞான நிலை அடைஞ்சவன், ஒரு மேல்நிலை அடைஞ்சவன் வந்து பிராமணனாக முடியும். பிறப்பால் எல்லாருமே சூத்திரர்களும் நம்ம நம்ம புத்தியோட தெளிவு புத்தியோட தெளிவுனாலையும் மனம் சித்தம் புத்தி தெளிவுனாலையும் நம்ம வந்து அந்த மேல்நிலையை அடைய முடியுன்றதை வந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து அதில் குறிப்பிட்டிருப்பார். அதை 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 அதோட கருத்துப்படி தான் வந்து ஞானிகள் சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாதியோட அடிப்படையிலான அடிப்படையினால் வந்து தீண்டாமை ஒரு கான்செப்டை உருவாக்கி மக்களை தள்ளி வைக்கிறது, அவங்க கூட சண்டையிடுறது, அவங்க நான் கெட்டவங்க, அவங்க சரியில்லை அப்படின்னு சொல்கிறது. ஒவ்வொருத்தரோட குணங்கள் குணாதிசயங்கள் தான் வந்து ஜாதியோட அடிப்படைக்கு மேலிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தனோ பிறப்பிலேயே அவன் தீய குணமாக இருந்தான் அப்படின்னா அவன் சூத்திர குணமும், அவன் ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து நல்ல குணத்தை நோக்கி போனான்னா அவன் நல்ல பிராமணனாக ஆக முடியுன்றதை தான் இந்த வேத நூல்கள் எல்லாமே சொல்லுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மூட பழக்க வழக்கத்தினால ஜாதிகளை வந்து பிரித்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆத்மா வணக்கம். நன்றி.